நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் என்ன அப்படிங்கும்போது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம மகாவராகியோட மூல மந்திரம் சொல்லும் பொழுதே நான் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான எளிமையான மூல மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்போது இந்த மந்திரம் எதுக்கு அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த மந்திரம் வந்து மிக சக்தியான மந்திரம். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக எளியவர்களுக்கும் புரிகிற மாதிரி இருக்கக்கூடிய உச்சரிப்புகள் உள்ள மந்திரம். அப்போ இந்த மந்திரத்தோட தன்மை என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை காப்பாற்றுகிறார்கள், சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை ஜெயிக்க வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் இந்த மந்திரம். சரிங்களா? அப்போது இந்த மந்திரத்தினால தன்மை என்ன வரப்போகுது அப்படின்னா, எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நான் எனது அப்படின்னு சுவாமிக்கு முன்னாடி நான் எப்படி பண்ணேன் தெரியுமா, எனக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும் தெரியுமா, எனக்கு ருத்ரம் தெரியும் தெரியுமா, நான் எத்தனை தடவை சாமி கும்பிடுவேன் தெரியுமா, எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுவேன் தெரியுமா. இந்த சில பேர்லாம் பெருமை பேசிகிட்டு இருப்பாங்க. தற்பெருமை தற்பெருமை பேசி நான் இத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுவேன், நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்களெல்லாம் தெய்வத்துக்கு பிடிக்காது ஆக்சுவலாக. அப்படிங்கும்போது உண்மையாகவே பக்தியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லி அதே மாதிரி சரணாகதி தத்துவத்தில் தான் இருப்பாங்க. எத்தனையோ பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அப்படிங்கும்போது நிறைய வேலைகள் செய்வாங்க, நிறைய தொண்டுகள் செய்வாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஆனால் அவங்கள கேட்டிங்கன்னா அடியாருக்கும் அடியாருக்கும் அடியாராய் வாழ்கிறேன், அடியேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேரை வந்து பார்த்தீங்கன்னா நான் என் நான் அப்படின்னு சொல்லி அகந்தையோடு பேசக்கூடிய அமைப்புகள். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து அகற்றக்கூடிய அமைப்புகள் தான் இந்த மந்திரம் கொடுக்கும். அப்படின்னா என்ன? சரணாகதி தத்துவம். அதாவது நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்ம வந்து ஒரு சதப்பிண்டம் உள்ளவங்க, அதே மாதிரி இந்த உடல் வந்து மண்ணுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பையும், நான் என்னால் எதுவுமே முடியாது, எல்லாமே இந்த சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை வாழ வைக்கணும், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த மந்திரம். அப்போ இந்த மந்திரத்தோட இதுக்குள்ளே நம்ம போவோம். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும். இதுதாங்க, இது எளிமையான மந்திரம். ஆனால் இதில் நீங்கள் என்ன சொல்லக்கூடாது? சிவன் காக்கும் சிவன் வெல்லும்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னா சிவன் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லக்கூடாது. சிவம் என்பது வேறு, இம், சரிங்களா? உச்சரிப்புகளை கவனமாக சொல்லணும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா எளிமையாக இருக்கலாம் அப்படிங்கும்போது, இருந்தாலும் இது சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பேருக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, சரிங்களா, எவ்வளோ பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு கொண்டு போய் சேருங்க. சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும். அப்படின்னா என்ன? சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை காப்பாற்றுகிறார்கள், சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் என்னை ஜெயிக்க வைக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ இந்த சரணாகதி தத்துவத்தில் அப்பா ஈசா அம்மா தாயே, நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தான் என்னை காப்பாத்துறீங்க, நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தான் என்னை ஜெயிக்க வைக்கிறீங்கன்னு அவங்கள்ட்ட போய் சரண்டர் ஆகிட்டோம்னா, சரண்டர் ஆகிட்டோம்னா சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு வந்து எந்த நேரத்தில் கொடுக்கணும், எந்த நேரத்தில் நம்மளை எப்படி காப்பாற்றணும், நமக்கு எந்த நேரத்தில் கொடுக்கணும், நம்மளை எப்படி ஜெயிக்க வைக்கணுங்கிறத அவங்க கிட்ட போய் நம்ம விடும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை அடைவீர்கள். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சொல்லிகிட்டே இருக்கீங்களோ, இது வந்து அடியனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இரண்டாயிரத்தில் வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு உபதேசம் செய்த மந்திரம். அப்படிங்கும் பொழுது அடியேனும் இந்த மந்திரத்தை வந்து ஜபம் செய்துட்டு தான் இருக்கேன். அப்படிங்கும்போது என்னுடைய கார்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னாலும் இந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லி நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளுடைய காருக்கு முதற்கொண்டு நம்ம ஸ்டிக்கரிங் பண்ணியிருப்போம். சில பேர் என்னுடைய ஃபாலோயர்ஸ் கூட இந்த மந்திரத்தை வந்து அவங்களுடைய கடைகளில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஒர்க் ஷாப்பில், வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷனில் அதை எழுதியும் ஒட்டியிருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்களும் அதை ஜபம் செய்வதன் மூலம் மிகப்பெரிய மாற்றங்கள் அடைந்த நிறைய விஷயங்களும் உண்டு. அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் போய் பாருங்கள். எதுக்காக இதை நான் உங்கள்கிட்ட பணிவோடு சொல்கிறேன் அப்படின்னா, அப்பேற்பட்ட மந்திரம், அதை நீங்கள் எவ்வளோ தடவை வேணுமோ சொல்லிகிட்டே இருங்க. நீங்கள் சொல்ல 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 அதோட சக்தியை நீங்கள் உணர்வீங்க, சரியா? எவ்வளோ லட்ச ஜபங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே போகிறீங்களோ, இதை நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல சொல்ல நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோவை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாரையும் ஜபம் பண்ண வைங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னா எல்லாருமே நம்ம இருக்கக்கூடிய உலகத்தில் எல்லாருமே நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும் என்ற அடிப்படையில் நீங்கள் வந்து விடாமல் இந்த மந்திரத்தை எல்லாருக்குமே இந்த மந்திரத்தை ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக ஸ்டிக்கர் ஃபார்மேட்டில் நம்ம வச்சுருக்கோம். அது வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் நம்ம ஸ்ரீ மகாவராகி பீடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனாகர்ஷண கணபதியோட மூல மந்திரமும், அதே மாதிரி இந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மூல மந்திரமான சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அந்த மந்திரமும், அதே மாதிரி தனாகர்ஷண கணபதியோட மூல மந்திரமான ஓம் கிளாம் க்ளீம் கம்பதையே வரவரத மம தன தானிய ஸ்மிருதம் தேகி தேகி ஸ்வாஹாங்கிற மந்திரமும், அதே மாதிரி திருச்செந்தூர் செந்திலாண்டவரோட மூல மந்திரமான, அதாவது முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்ற மூல மந்திரமும், அதே மாதிரி மகாவாராகியோட மூல மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஒருவேளை இந்த மந்திரம் உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர்ஸ் வேணும்னா நீங்கள் அதுக்கு எளிமையான கட்டணம் வந்து நீங்கள் செலுத்துகிற மாதிரி வரும். அப்படிங்கும்போது நீங்கள் செலுத்துகிற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் சார்ஜோடு சேர்த்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு வேளை உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் எங்ககிட்ட வந்து உங்கள் சுய ஜாதகத்தை மலையாள ரீதியாக பார்த்து அதற்கு அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஜோதிட ரீதியான வழிபாடுகளும் பரிகாரங்களும் தெரிஞ்சுக்கணும்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தாந்திரிக பூஜைகள் மூலமாகவும் சில வழிபாடுகள் மூலமாகவும் நமக்கு நமக்கு நிறைய பேருக்கு ரெமடிஸ் கொடுத்துன்னு தான் இருக்கும். அதனால் தேவைப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா நமக்கு திருச்சியில் அலுவலகம் இருக்குது, அதே மாதிரி சென்னையில் அலுவலகம் இருக்குது, கோயம்புத்தூரில் அலுவலகம் இருக்குது, அதே மாதிரி கோவில்பட்டியில் அலுவலகம் இருக்குது. ஸோ அதனால் தேவைப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக அங்கேயும் வந்து சந்திக்கலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்களும் எடுத்துக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸோ இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ நம்ம மலேசியாவுக்கு வந்து நம்ம வந்துட்டு தான் இருக்கோம், குவாலாலம்பூருக்கு வந்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதில் விருப்பப்படக்கூடிய நம்ம குவாலாலம்பூரில் இருக்கக்கூடிய மலேசியன் ஃபாலோவர்ஸ் இருந்தீங்கன்னாலும் தாராளமாக நாங்கள் வரும்போது முன்னாடியே சொல்கிறோம். பட் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக ஃபோன் அப்பாயின்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். அது தேவைப்படக்கூடிய அன்பர்கள் பயன்படுத்திக்கலாம் அன்பர்களே. முதல்ல வந்து கணபதி மந்திரங்களை படிங்க, அதுக்கப்புறம் இந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லுங்கிற மந்திரத்தை படிங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதேங்கிற மந்திரத்தை படிங்க.
அதுக்கப்புறம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு தனாகர்ஷண கணபதியோட மூல மந்திரத்தை படிங்க. அதுக்கப்புறம் சிவம் காக்கும் சிவம் வெல்லுங்கிற மந்திரத்தை படிங்க. அதுக்கப்புறம் முருகனோட மூல மந்திரத்தை படிங்க. அப்படி இல்லைன்னா கடைசியாக மகாவராகியோட மூல மந்திரத்தையும் படிச்சுக்கலாம். இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படிங்கிற மந்திரத்தை ஜபம் பண்ண பண்ண மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள் சம்மந்தமாக, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிகம் சம்மந்தமாக, அதே மாதிரி ஜோதிடம் சம்மந்தமான வீடியோக்கள், இந்த மாதிரி விஷயங்களும், அதே மாதிரி நம்ம ஸ்ரீ மகாவாராகி பீடம்னு நம்ம கோவில்பட்டியில் நம்மளுடைய இலுப்பையூரணி அக்ரஹாரத்தில் வச்சு நம்மளுடைய கோயில் இருக்குது. ஸோ ஒருவேளை நம்மளுடைய கோயிலுக்கு ஸ்ரீ மகாவாராகி பீடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஈவினிங் டயத்தில் டே தினசரி பூஜைகள் அங்கே நடக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் தாராளமாக தரிசனம் பண்ணணும்னு நினச்சா தூத்துக்குடி மாவட்டத்தில் கோயில்பட்டி வட்டத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது கோயில்பட்டி வட்டத்தில் இலுப்பையூரணி கிராமத்தில் நம்ம அக்ரஹாரத்துக்கு நடுவுலையே நம்மளுடைய கோயில் இருக்குது. அதில் வந்து வழிபாடுகள் செய்யணும்னு சொன்னாலும் தாராளமாக வந்து வழிபாடுகள் செய்யுங்க நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு ஒருவேளை இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலோட அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்துடும் நண்பர்களே. இதே போல் நிறைய அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.